அனைத்து முருகர் பக்தர்களுக்கும் காலை வணக்கம். இது வேலூர் அருகில் உள்ள இராணுவப்பேட்டை என்று பிரசித்தப்பட்ட ஒரு ஊர், கமான்பேட்டை என்று கூட சொல்வார்கள். அங்கே மலை உச்சியில் அமைந்துள்ளது இந்த முருகன் ஆலயம். ரொம்ப காமான பிளேஸுங்க, ரொம்ப நல்லா இருக்குது முருகர் ஆலயம். ரொம்ப ஹைட்டு உச்சத்தில் இருக்குது. அது எவ்வளோ அடின்னு என்னால் சொல்ல முடியல. மேலே வந்து நாங்கள் இங்கே கோயில் தரிசனத்துக்கு வந்தோம். ரொம்ப சிறப்பான காட்சிங்க. முருகர் எவ்வளோ மலை உச்சியில் அமைந்திருக்கிறாருன்றது ரொம்ப வியக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. ரோடு போட்டு ரொம்ப நல்ல வசதி இருக்குது. காரெல்லாம் கூட மேலேயே வரலாம். பாருங்கள் முருகர் எப்படி காட்சி தராருன்னு. பச்சை ஆடையில் ரொம்ப சிறப்பான ஒரு முருகருங்க. ஓம் சரவணபவ. ரொம்ப நல்ல இடமா இருக்குது. நாங்கள் வந்த நாள் வந்து எந்த கூட்டமும் இல்லை, ஒரு சாதாரண நாளில் தான் வந்தோம். எந்த விசேஷ நாட்கள் கிடையாது. ரொம்ப சிறப்பாக தரிசனம் செஞ்சுட்டு அந்த இயற்கை காற்று சூழலியோட இறைவன் முருகனை தரிசனம் செய்துவிட்டு சென்றோம். மிக அற்புதமாக இருந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அரோகரா.